வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி நான் காஞ்சி மகா சுவாமிகளுடைய தெய்வத்தின் குரலில் இருந்து சில விஷயங்களை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சமீபத்தில் வந்த ஒரு செய்தி, திருநெல்வேலி பள்ளி, ரோசரி மெட்ரிகுலேஷன் பள்ளின்னு நினைக்கிறேன். அங்கே படித்த அந்த எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் என்ன பண்ணினான் அப்படின்ற அந்த ஊடகங்களில் வந்தது. பள்ளிக்கு ஆயுதத்தை எடுத்துகிட்டு வர்றாங்க. எப்படியான ஒரு நிலை நம்ம நாட்டுக்கு வந்திருக்குது. வெள்ளைக்காரனுடைய கல்வி நம்ம நாடு எடுத்துக்கொண்டதன் காரணமாக இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மட்டும் கிடையாது. இதை பற்றி நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சென்னை பள்ளி, I think it is Saint Mary's Anglo Indian higher secondary school பாரிஸில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த டீச்சர் பேர் ஞாபகம் இருக்குது, உமா மகேஸ்வரி அப்படின்னு. ஏன் ஞாபகம் வச்சுருக்கேன் அப்படின்னா, அவங்க வந்து மந்தவெளியில் இருந்தவங்க. நான் மயிலாப்பூரில் இருக்கிறதுனால மந்தவெளியிலையும் நானும் இருந்திருக்கிறேன். ஸோ அதனால் மந்தவெளியிலேருந்து பாரிஸுக்கு போய் டீச் பண்ணிகிட்ருக்க அந்த ஆசிரியை இப்போது நம்ம கூட இல்லை. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற பையன் ஆயுதம் எடுத்து கிளாஸ் ரூம்லேயே குத்திட்டாங்க. எதெல்லாம் சொல்லக்கூடாதோ அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டி இருக்குது. ஏன்னா இதை பற்றியெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு நிறைய பேர் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாம் சொல்லியிருக்காங்க, கல்வியின் சீர்கேடு அப்படியெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை பற்றி யாரும் கவலைப்படுறதா இல்லை. முக்கியமாக கல்வியாளர்கள், ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் இந்த கல்வி நிறுவனங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களே, வெள்ளைக்காரன் மாதிரியே எப்படி துட்டு சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க கல்வியை கொடுக்கவில்லை. தெளிவாக சொல்கிறேன், நீங்கள்லாம் கல்வி கொடுக்குறேன்னு சொல்லி பெருமைப்பட்டுட்டு இருக்காதீங்க. நாட்டில் ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் நடந்தாலே நீங்கள்லாம் வெட்கி தலை குனிந்து அதற்கான பரிகாரம் என்னன்னு தேடணும். அது அந்த உமா மகேஸ்வரி மேடம் வந்து இறந்த பொழுதே ஏதாவது தண்டனையை கொடுத்து ஆட்சியாளர்கள் மாணவர்களுக்கு நன்னெறி போதனை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று யாராவது ஒரு ஆட்சியாளர் சொன்னாங்கன்னா, கல்வி அமைச்சர் சொன்னாங்களா? இல்லை இன்றைக்கு இப்போ நடந்த இந்த திருநெல்வேலி இன்சிடெண்ட்டுக்காவது கல்வி அமைச்சர் ஏதாவது ஒரு வார்த்தை பண்ணி இனிமேல் மாணவர்களுக்கு நன்னெறி, வேல்யூஸ் எஜுகேஷன் எல்லாம் சொல்கிறோமே, வேல்யூஸ் எஜுகேஷன்னு, அதை வந்து நம்ம மாணவர்களுக்கு கொடுக்கணும், கண்டிப்பான பாடமாக அனைத்து மாணவர்களுக்கும் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதன் பின் இதெல்லாம் நடந்திருந்தால் அப்புறம் யோசிக்கலாம், வேறு என்ன வழியெல்லாம் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் அதை பற்றி யாரும் சொல்கிறதா இல்லை, கல்வியாளர்களும் சொல்கிறதில்ல, ஆசிரியர்களும் சொல்கிறது இல்லை. கண்டிப்பான கம்பல்சரியாக வேல்யூஸ் எஜுகேஷன் கொடுக்கணும் மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அது எல்லாத்துக்கும் காரணம், மூல காரணம் வெள்ளைக்காரனுடைய கல்வி. என்னடா வெள்ளைக்காரனை இதுக்கு இழுக்காத அப்படின்னு நினைக்காதீங்க யாரும். ஏன்னா இப்போ கூகுள் பண்ணினேன்னா பிபிசியில் வருது, பிப்ரவரி மூணாம் தேதி இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டு அங்கே நடந்திருக்குது பிரிட்டனில். வெள்ளைக்காரனுடைய கல்வியை தானே நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். பிபிசியில் நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா வருது. கூ கூகுளில் நான் சர்ச் பண்ணினேன்னா இதான் வருது, ஸ்டூடெண்ட் ஸ்டாப்ஸ் டீச்சர் அப்படின்னு அது வருது. பிப்ரவரி மூணாம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நடந்திருக்குது. யார் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு பொண்ணு பண்ணியிருக்கு. நிலைமை எங்கே அங்கே எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். நான் அங்கே லண்டன் போய் பார்த்துருக்கிறேன், அங்கே மாணவர்களை பார்த்துருக்கிறேன். மோசமான நிலையில் இருக்குது. அதனால தான் மிக தெளிவாக சொல்கிறேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் சொல்கிறேன். நம்ம நாட்டில் நடக்கிற அத்தனை அட்டூழியம் அநியாயத்துக்கெல்லாம் காரணம் கல்வின்னா, அந்த கல்வி கொடுத்த வெள்ளைக்காரனுடைய நாட்டு கல்வி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் சொல்கிறேன்.
அங்கே வந்து பொண்ணு போய் கத்தியால் குத்தி இருக்கிற டீச்சரை பிப்ரவரி மாதம் நடந்திருக்கு. நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்துக்கோங்க. அதனால தான் சொல்கிறேன், நம்மளுடைய கல்வியை நம்ம மாற்றணுன்னா நாம் சொல்லி மாற்ற போகிறது கிடையாது. ஆனால் பெரிய மகான்கள் சொன்னதையாவது நீங்கள் கேளுங்க அப்படின்றதுக்காக காஞ்சி மகான் தெய்வத்தின் குரல் முதல் பாகத்தில், அதாவது நைன்டீன் செவன்ட்டீஸில் இதெல்லாம் சொல்லியிருக்கிறது. இது ஏதோ நேற்று முந்தின சொன்னது கிடையாது. நியர்லி ஃபிஃப்டி இயர்ஸுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள். முதல் பாகம் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் பிரிண்டட் வேர்ஷனில் வந்துடுச்சு. தெய்வத்தின் குரல் முதல் பாகம் பிரிண்டட் வேர்ஷன் வந்துச்சு. அப்போது அவர் சொன்னது அதுக்கு முன்னாடி யாருக்கு தெரியும் அவர் சிக்ஸ்டியில் சொன்னாரா ஃபிஃப்டியில் சொன்னாரான்னு சொல்லிட்டு. ஸோ முதல் பாகத்தில் சமூக விஷயங்கள் அப்படின்றதுல சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாமே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்குது. அது சொல்கிறப்போ சொல்கிறாரு, குற்றத்தை குறைக்கும் வழி அப்படின்றதுலாம் சொல்கிற எது ஸ்வராஜ்யம்னு சொல்கிறார். எது ஸ்வராஜ்யம் அப்படின்னு ஆரம்பித்து வெள்ளைக்கார வேஷத்தில் இருக்கிற நம்மவர்கள் சட்டம் செய்கிறார்கள், அதற்கு நாம் அடிமையாக இருக்கிறோம், இது ஸ்வராஜ்யம் கிடையாது. வெள்ளைக்கார வேஷத்தில் இருக்கும் நம்மவர்கள் சட்டம் செய்கிறார்கள். இது அப்படியே நம்ம மனப்பாடமாக ஆயிடுச்சு. நான் இது படிக்கலை, நேராக சொல்கிறேன், <laughs> படித்து படித்து மனசில் வந்துடுச்சு. வெள்ளைக்கார வேஷத்தில் இருக்கும் நம்மவர்கள் சட்டம் செய்கிறார்கள், அதற்கு நாம் அடிமையாக இருக்கிறோம் என்றால் இதற்கு பேர் சுதந்திரம் கிடையாது, இது ஸ்வராஜ்யம் கிடையாது அப்படின்றாரு. அதுதான் நம்ம வெள்ளைக்காரன் துரத்திக்கிட்டு நம்ம ஆளுங்க அதில் உட்காந்துக்கிட்டு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். வெள்ளைக்காரன் மாதிரியே அவனை துரத்திட்டு இவன் உட்காந்துட்டு இருக்கிறான். அவன் என்ன பண்ணானோ அந்த தப்பை அவனை விட மோசமாக பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஒரு மகான் சொல்லியிருக்கிறார், காஞ்சி மகான் சொல்லியிருக்கிறார். சமூக விஷயங்களில் முதல்ல ஆரம்பித்தது எது ஸ்வராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு அறமும் அன்பும் அரசாங்கமும் அப்படின்னு. அரசாங்கத்தில் இருக்கிறவங்க அறத்தோடு இருக்கணும், அன்போடு இருக்கணும் அப்படின்றார். குற்றத்தை குறைக்கும் வழி அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கத்துக்கு தேர்ந்தெடுக்கிறவங்க நல்லவங்களாக இருக்கணும். சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்கிறவங்கெல்லாம் அரசாங்கத்தில் இருந்தாங்கன்னா என்ன ஆகுறது? தர்மம்னா என்னன்னு தெரியுமா? அறம்னா என்னன்னு தெரியுமா? அன்புன்னா என்னன்னு தெரியுமா? அவங்க தான் அரசாங்கத்தை பண்ணணும், அதுதான் குற்றத்தை குறைக்கும் வழி அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் உண்மை கல்வின்னா என்னன்னு சொல்லி, அதுக்கப்புறம் கல்வி முறையின் கோளாறு அப்படின்னு சொல்கிறார். நான் அதை தான் இங்கே முக்கியமாக படிக்கணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். முதல்ல உண்மை கல்வியும் படிக்கிறேன், அதுக்கப்புறம் படிக்கிறேன். ஏன்னா இதனோட ரெண்டும் சேர்ந்தது தான். உண்மை கல்வி அப்படின்றது என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. உள்ளத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு அமைதி நிலவுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு இன்பம் மேலிடுகிறது என்பது பிரத்யக்ஷ அனுபவம். மனதின் அமைதி மனதின் மன அமைதியின் உயர்நிலையே மேலான புருஷார்த்தம். அமைதி குறைய குறைய துன்பமும் வளரும். மனிதர்கள் தங்கள் துன்பங்கள் நீங்குவதற்கு முயற்சி செய்யும் போது பிறரை துன்புறுத்தவும் நேருகிறது. இவ்விதம் ஒவ்வொருவரும் சந்தர்ப்பங்களையொட்டி மற்றவர்களை துன்புறுத்த முயலும் போது சமுதாயத்தில் குழப்பம் ஏற்படுகிறது. அவ்விதம் குழப்பம் நேரும் போதெல்லாம் அதை அடக்கி அமைதியும் சமாதானத்தை நிலைநிறுத்த அரசாங்க அதிகாரிகள் சட்டத்தின் மூலம் நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள். ஆயினும் உண்மையான பரிகாரம் யாதெனில் மக்கள் எல்லோரும் புலன்களை பறிக்கும் வெளி விஷயங்களிலிருந்து தங்கள் மனசை திருப்பி அதை தங்கள் வசமாக்கி அமைதியாக இருக்க எப்பொழுது முய முற்படுகிறார்களோ அப்போதுதான் துன்பம் அவர்களை அணுகாமல் இருக்கும். அதோடு அவர்களால் பிறருக்கு துன்பம் விளையாமலும் இருக்கும். நல்ல கல்வியை பயிலும் பயனாகத்தான் இத்தகைய வெளி அமைதியும் உள் அமைதியும் நம் நாட்டிலே தொன்று தொட்டு சித்தித்து வந்திருக்கின்றன. மறுபடியும் அந்த லாஸ்ட் லைனை படிக்கிறேன். நல்ல கல்வியின் நல்ல கல்வியை பயிலும் பயனாகத்தான் இத்தகைய வெளி அமைதியும் உள் அமைதியும் நம் நாட்டிலே தொன்று தொட்டு சித்தித்து வந்திருக்கின்றன. மன அமைதி அடைகிறது தான் ஒரு கல்வியின் முதல் நோக்கமே அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. நம் பாரத நாட்டின் முற்கால கல்வியின் முதல் நோக்கம் மன அமைதியை அடைவதேயாகும். புதிது புதிதாக தோன்றும் பௌதிக விஞ்ஞான ஆராய்ச்சி துறைகளில் மென்மேலும் கல்வியை பெருக்குவதில் தவறில்லை. ஆனால் அதன் பயனை தர்ம மார்க்கத்தில் மட்டுமே உதவுமாறு செய்தால்தான் நாடும் மக்களும் உயர்வான அமைதி நிலையை அடைய முடியும். இவ்வாறில்லாமல் புலன்கள் போன வழியிலே அவைகளை பிரயோஜனப்படுத்தி கொண்டிருந்தால் எத்தனை படிப்பும் விஞ்ஞான அறிவும் இருந்தாலும் கெட்ட எண்ணங்களும் துராசைகளும் தான் வளரும், இன்னல்களும் துன்பங்களும் பெருகும். இதெல்லாம் வெள்ளைக்கார நாட்டில் பார்த்துட்டு வந்து இதை நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கிறவன்லாம் நல்லா இருக்கிறான், சந்தோஷமாக இருக்கிறான் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அவனுடைய வாழ்க்கை லட்சணம் என்ன அப்படின்னா, அவன் கல்வி முறை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் காஞ்சி மாசம் என்ன சொல்கிறாரு பாருங்க. உண்மையான கல்வி என்பது ஆத்ம ஞானம் அடைய உதவுவதேயாகும். ஆத்ம ஞானத்தாலேயே மக்கள் அமரத்துவம் அடைகிறார்கள். எதற்கு மேலாக ஒரு பயன் உலகில் இல்லையோ அந்த பயனை உண்மை கல்வி அளிக்கிறது. மற்ற விதமான கல்வி பயிற்சிகள் எல்லாம் உலக பலன்களை அளிக்கின்றன. ஆனாலும் அவையும் படிப்படியாக பரமாத்மாவை சேர உபயோகப்படலாம். உலகப் பயன் என்பது பொதுவாக பொருள் திரட்டுவதையே குறிக்கின்றது. பொருள் கூட பலவித தர்மங்களை செய்ய பயன்படுகிறது. லௌகீக தர்மங்களும் பிரம்ம ஞானத்துக்கு சாதகமாக இருக்கின்றன. தனக்கு விதிக்கப்பட்ட கர்மங்களை சரிவர நடத்துவதாலும் தவத்தினாலும் இறைவனை வணங்கி வழிபடுவதாலும் ஒருவன் ஆத்ம ஞானத்தை அடைகிறான் என ஆதி ஆச்சாரியார்கள் கூறியுள்ளார்கள். நம்ம இருக்கிற கல்வியில் இப்பெல்லாம் இந்த இறைவனை பற்றி பேசிடவே கூடாது. அப்போ தானே வெள்ளைக்காரனுடைய இந்த அந்நியர்கள் நம்ம நாட்டை வந்து சீரழிச்சவங்க அந்த மா அவங்களுக்கும் வருத்தப்பட்டுருவாங்கல்ல. இறைவனை பற்றி வேணால் எங்கள் இறைவனை பற்றி பேசுங்க, உங்கள் இறைவனை பற்றி பேசாதீங்க. வெள்ளைக்கார நாட்டில், ஸ்வீடன் நாட்டில் எல்லா மதத்தையும் கற்றுக் கொடுக்குறாங்க. அதுக்கும் ரெடி கிடையாது. எல்லா மதத்தையும் கற்றுக் கொடுக்கறதுக்கும் ரெடி கிடையாது. இறைவனை பற்றியும் பேசுகிறதுக்கும் ரெடி கிடையாது. நட் நற்சிந்தனைகள், நல்ல ஒழுக்கங்களை பற்றி கற்றுக் கொடுக்குற வேல்யூஸ் கம்பல்சரியாக கற்றுக் கொடுங்க அப்படின்றதும் வழி கிடையாது. அப்போ நாட்டில் என்ன ஆகும்? நான் முன்னாடியே ஒரு பதிவு விட்டுருந்தேன், வேல்யூஸ் அப்படின்னு most revered Swami Gautamanandaji nineteen ninety சிக்ஸில் கயாட்டிக் கண்டிஷன் இந்த நேஷ்னல் லைஃப் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படியெல்லாம் நம்ம நாடு இருக்குது அப்படின்னு நைன்டீன் நைன்டி சிக்ஸில் சொல்லியிருக்கிறதையும் இப்போ ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. ஏன்னா கல்வி ஃபீல்டில் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இது ஒரு ஆதங்கம், கோபம், கஷ்டம் இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த பதிவாக இருக்குது எனக்கு.
ஸோ காஞ்சி மகாசுவாமி எப்படியெல்லாம் நமக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்போ, பாரத நாட்டில் தற்காலம் நமது மக்கள் பெரும்பாலும் சிறு பிராயம் முதலே தம் தம் தேசத்துக்குரிய ஒழுக்கம், பண்பாடு, இறைவணக்கம், ஆத்ம தியானம் இவ்விதமான பழக்கமே இல்லாமல் இருந்து வருகின்றனர். இதெல்லாம் பள்ளிகளில் கற்றுக் கொடுக்குறதே கிடையாது. இதை பற்றி பேசினா செக்யூலர் கண்ட்ரி அப்படின்னு ஆசிரியர்களும் பிரின்சிபல்ஸுமே சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்க போனதுக்கப்புறம் இவங்கெல்லாம் உட்காந்துட்டு அதான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வெள்ளைக்காரன் என்ன பண்ணி கொடுத்தானோ அதை தான் இவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. Unfortunately I am very sorry to say this, it's my personal opinion. First principals, teachers இவங்கெல்லாம் வேல்யூஸ் எஜுகேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். They must tell it very clearly to their management. சொல்லிடுறது, மேனேஜ்மெண்ட் எடுக்கிறாங்க இல்லை வேல்யூஸ் எஜுகேஷனை அப்படின்னு. மேனேஜ்மெண்ட் வந்து வெள்ளைக்கார மாதிரி பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு மாணவன்கிட்டேருந்து எவ்வளோ துட்டு கறக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க மேனேஜ்மெண்ட். மேனேஜ்மெண்ட்டுக்கு நாம தான் சொல்லணும், எஜுகேஷனிஸ்டாக இருக்கிற பிரின்சிபல்ஸும் டீச்சர்ஸும் தான் சொல்லணும். பேரண்ட்ஸும் கேட்குறதுக்கு ரெடி கிடையாது. அவங்க சொல்கிறாங்க, parents are not interested in these sir, parents are interested in only marks. இதெல்லாம் காதில் கேட்டிருக்கிறேன் unfortunately. Of course there are few very micro minority educationist, teachers, principals who have understood values, இந்த இதெல்லாம் வேணும் அப்படின்னு. அதெல்லாம் இருக்கிறதுனால தான் நாட்டில் ஓரளவுக்கு அமைதி நிலந்து நிலச்சிக்கிட்டு இருக்குது. But that is a very micro minority. அந்த மாதிரி இருக்கிற மேனேஜ்மெண்ட், அந்த மாதிரி இருக்கிற பிரின்சிபல்ஸ், அந்த மாதிரி இருக்கிற டீச்சர்ஸ். பட் வாஸ்ட் மெஜாரிட்டி அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் துட்டு, ரேங்க்கு, ஸ்கூல் பெருமையாக பேசிக்க வேண்டியது, சம்பாதிக்க வேண்டியது. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மாதிரி நிலைமை வந்துடுச்சு. ஸோ அதை மறுபடியும் படிக்கிறேன். பாரத நாட்டில் தற்கால நமது மக்கள் பெரும்பாலும் சிறு பிராயம் முதலே தம் தேசத்துக்குரிய ஒழுக்கம், பண்பாடு, இறைவணக்கம், ஆத்ம தியானம் இவ் இவ்விதமான பழக்கமே இல்லாமல் இருந்து வருகின்றனர். விஞ்ஞானத்தை பயில்வதில் மட்டுமின்றி வாழ் முறையிலும் கூட வெளிநாட்டாரது முறைகளையே பின்பற்றி வருகின்றனர். இதனால் மக்களுக்கு இந்த உலகத்தின் சாமானிய இன்பத்தையும் மறு உலகத்தின் பேரின்ப வழியையும் அடைய தடை ஏற்படுகின்றது தெளிவு. ஆஸ்திக பரம்பரையில் தோன்றிய நமது குழந்தைகளுக்கு சிறு வயது முதலே நமது பண்புக்குரிய தர்மம், ஒழுக்கம், பக்தி, ஞானம் முதலியவற்றை கடைபிடித்து ஒழுகுவதற்கான அனுகூலமான கல்வியை போதிக்க வேண்டியதே நம் முதற்கடமை அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன எல்லாம் நம்ம கொடுக்க வேண்டியது அப்படின்னு பாருங்கள். ஒழுக்கம், பக்தி, ஞானம் முதலியவற்றை கடைபிடித்து ஒழுகுவதற்கு அனுகூலமான கல்வியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்த போல் கல்வி முறையின் கோளாறு, அதையும் ஒரு படிச்சிடுறேன். என்ன சொல்கிறாங்க, ஃபுல்லாக படிக்கலைன்னாலும் கொஞ்சமாவது படிக்கிறேன். நான் அதுவும் ரொம்ப முக்கியமானது. கல்வி முறையின் கோளாறு அப்படின்னே அவர் சொல்றாரு. கல்வியில் முதல் பிரயோஜனம் வினயம் ஏற்பட வேண்டும். பழைய நாளில் மாணவனுக்கு வினேயன் என்றே பெயர் இருந்தது. அடக்கம் இல்லாத படிப்பு படிப்பே ஆகாது. தன்னைத்தானே அடக்கி கொள்ளும்படியான நல்ல குணம் முதலில் வர வேண்டும். ஆனால் நடைமுறையில் ப நடைமுறையிலோ படிப்பு இல்லாத மலை ஜாதி மக்களிடையே நாகரிகம் இல்லாத ஜனங்களிடத்திலே தான் கெட்ட குணங்கள் அதிகம் இருப்பதை காணவில்லை. அங்கே மேஜிஸ்ட்ரேட், கோர்ட், ஹைகோர்ட் முதலியவை இல்லை. குற்றங்கள் இல்லை. நிறைய ஹை ஸ்கூல், காலேஜ், யூனிவர்சிட்டி முதலிய எல்லாம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போகின்ற இடங்களில்தான் கோர்ட்டு வழக்குகள், கிரிமினல் குற்றங்கள், ஏமாற்று வித்தை, ஜேப்படி திருடு முதலியன அதிகரித்து கொண்டிருக்கின்றன. சொன்னது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. கல்வியின் பயன் மெய்யான பொருளை ஆண்டவனை தெரிந்து கொள்வதுதான். ஆனால் இந்த காலத்தில் படிக்கிறவர்களில் அநேக பேருக்கு தெய்வ பக்தியே இருப்பதில்லை. அது ஒரு பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது வேடிக்கையாக இருக்கிறதல்லவா? படித்ததன் பிரயோஜனம் நல்ல குணம், அடக்கம். இப்போது நாட்டில் முன்னை விட நிறைய படிப்பு இருக்கிறது. ஹைஸ்கூலில் இடமில்லாமல் ஷிஃப்ட் வைத்து வகுப்பு நடத்துகிறார்கள். இவ்வளவு இருந்தும் படிப்பின் பிரயோஜனமான வினயம் ஏற்படவில்லை. அதற்கு நேர்மாறாக விரோதமான குணமல்லவா வளர்கிறது. படிக்கிற பையன்கள் இருக்கிற இடத்துக்கு தான் போலீஸ், மிலிட்ரி எல்லாம் அடிக்கடி வர வேண்டி இருக்கிறது. நம் தேச பெண்களின் இயற்கையான குணம் அடக்கம். படிக்கிற பெண்களுக்கு சுபாவமான அடக்க குணத்தோடு கல்வியின் பிரயோஜனமாக பின்னும் அதிக அடக்கம் வளர வேண்டும். ஆனால் சுபாவமாக அடங்கி நல்லவர்களாக உள்ள பெண்களின் குணத்தையும் அல்லவா இந்த கல்வி போக்கிவிட்டது. குணத்தை கொடுக்கும்படியான படிப்பு குணத்தை கெடுக்கும்படியாக இருக்கிறதே ஏன்? கேள்வி பாருங்க எப்படி இருக்குன்னு. அது ரொம்ப போல்டில் கொடுத்துருக்காங்க. குணத்தை கொடுக்கும்படியான கல்வி படிப்பு குணத்தை கெடுக்கும்படியாக இருக்கிறதே ஏன்? இந்த கால இதெல்லாம் அதில் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பதிவில் நாம் மீட் பண்ணலாம். ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் இதை கண்டிப்பாக ஒரு கல்வியாளராக வேல்யூஸ் எஜுகேஷனில் ஒர்க் பண்ணுறதுனால ஒவ்வொரு பள்ளியும் கல்லூரியும் வேல்யூஸ் எஜுகேஷனை கம்பல்சரி பண்ணுங்கள். இனிமேலாவது உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு. நமஸ்காரம். ஓம் நம சிவாய.